ஹாய், நான் மலருங்க. இந்த கடவுள் பக்தி இல்லாதவங்க தயவுசெய்து போயிடுங்க. மூட நம்பிக்கைன்னு நினைக்கிறவங்க அவங்களும் தயவுசெய்து இந்த வீடியோவை பார்க்க வேணாம். ஏன்னா கடவுள் பக்தி இருக்குது அப்படின்னு நம்புகிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். எனக்கு அது போதும். முருகன் அருள் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையால் தான் நான் இன்றைக்கி உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு அர்டிகேரியா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். அலர்ஜி, அதாவது எதை சாப்பிட்டாலும் ஒவ்வாமை, மெடிசன் கூட எனக்கு ஒவ்வாமை, அதெல்லாம் எனக்கு ஒத்துக்கலை. ரொம்ப நிறைய ட்ரீட்மெண்ட், நிறைய hospital, JIPMER, GH, global, East Coast, அப்படி நிறைய ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட். ஆனால் நான் ஒரு காலகட்டத்துக்கு மேலே பிழைக்க மாட்டேன், உயிரோடு இந்த உலகத்தில் நான் வாழ மாட்டேன் அப்படின்னு நினச்சப்ப நான் வந்து முருகனை நம்பினேன். முருகா, எனக்கு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே வேணாம், எனக்கு இந்த நோய் நொடி இல்லாமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டினேன். அவர் என்னை கண்டிப்பாக காப்பாற்றிட்டாரு. ஸோ அதுக்காக அவர்கிட்ட நான் வச்ச கோரிக்கைகளுக்கு பதிலாக என்னால் முடிஞ்ச, எனக்கு என்ன என்னால் பிரார்த்தனை என்னால் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணேன். என்னுடைய முடியை நான் காணிக்கையாக கொடுத்தேன் அவருக்கு. ஏன்னு கேட்டால் இந்த உலகத்தில் அக அப்படின்ற அழகு உலகத்தில் இருக்குது, ஆனால் முக அழகு, அதாவது வெளித்தோற்ற அழகு வந்து கிடையாது அப்படின்றத நான் எனக்கு நானே ஒரு இதுவாக நினச்சிக்கிட்டு என்னுடைய முடியை ஒவ்வொரு தடவையும் அவருக்கு காணிக்கையாக கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த காவடி எடுத்து மலை ஏறுறது, அது நான் அவர் மேலே வச்சுருக்க பக்தியை நினச்சி ஒவ்வொரு அடியாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு காவடி எடுத்து மேலே ஏறினேன். நான் ஏறவே மாட்டேன் அப்படின்லாம் நினச்சேன். ஏன்னா என்னால் ஒரு அரை கிலோமீட்டர் கூட இந்த 3 மாதத்தில் நடக்க முடியல, கால் வலி வந்துடும். ஆனால் இந்த காவடி எடுத்துகிட்டு நான் மலை ஏறும்போது பாருங்கள், ஒரு இடத்துல கூட நான் உட்காரவே இல்லை. அப்படியே போய் கிட்ட போயிட்டு அபிஷேகத்தோட அந்த அவருக்கு காவடி அப்படி அந்த அர்ச்சனையோடு கிட்ட போய் ராஜ அலங்காரத்தில் பார்த்துட்டு அப்படியே எல்லாமே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இதை என்ன பண்ணேன்னா மடிப்பிச்சை எடுத்தேன். இந்த மடிப்பிச்சையும் எடுத்து அதுக்கப்புறம் தான் நான் காவடி மேலே எடுத்துகிட்டு போனேன். இந்த மடிப்பிச்சை ஏன் எடுத்தீங்க அப்படின்னு, மடிப்பிச்சை அதாவது இதுக்கு காரணம் என்னென்னா, நம் அகம்பாகம், இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, என் நிலையும் மாறும் அப்படின்றது தான் நான் உணரணும், நான் உணர்ந்தேன் அப்படின்றதுக்காக நான் அந்த மடிப்பிச்சையை நான் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு மடிப்பிச்சையை எடுத்தேன். என் அகங்காரங்களையும் என் ஆணவங்களையும் கொன்னுட்டு நான் யாசகம் எடுத்து அதை கொண்டாந்து உனக்கு மலை ஏறி உன்னுடைய உண்டியலில் காணிக்கையாக செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். ஸோ அதை மாதிரி நான் நின்று மடிப்பிச்சை எடுத்து அதை கொண்டுட்டு போய் காணிக்கையாக அவருடைய உண்டியலில் செலுத்திட்டேன். இந்த மாதிரி முருகரை இப்படிலாம் வேண்டணுமா, வேணா தான் உங்களுக்கு வந்து அவர் செய்வாரா அப்படின்னா, என்னால் அவர் மேலே வச்சுருக்க பக்தியே நான் ஒரு வகையில் காட்டுறேன். அவர்கிட்ட என்னுடைய பக்தியே நான் ஒரு வகையில் காட்டுறேன். என்னால் இப்படி தான் காட்ட முடியுது. நம்ம வந்து ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு முத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது, ஏதோ கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் எப்படி நம்மளால் காட்ட முடியுமோ அதுபோல் நான் என் தந்தையிடம் என்னால் இப்படி தான் காட்ட முடிஞ்சிச்சு, என்னால் காட்ட முடிஞ்சது. அதுக்கு ஒரு சிலர் வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம், இல்லை நாத்திகவாதிகளுக்கு எப்படி வேணாலும் பேசலாம். ஆனால் உண்மையாக ஆன்மீகமாக நீங்கள் உணர்ந்து உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கும்போது கண்டிப்பாக அது நடக்குது. எனக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை, வேறு மாத்திரையை போட்டுட்டு நீங்கள் ஒன்றாலும் அர்டிகேரியா அப்படின்னா அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கான்னு பாருங்களேன். சும்மா அது மாத்திரையை சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அது எப்போ க்யூர் ஆகுதோ க்யூர் ஆகும். அதுக்கப்புறம் நான் சாமியை வணங்கிட்டு வந்து அன்னதானம்னு ஒரு பிரார்த்தனை வச்சுருந்தேன். அப்புறம் அன்னதானம் எல்லாருக்கும் பண்ணிவிட்டு மேலே ஏறி மலையை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எனக்கு ஆனந்தம், சந்தோஷம். எனக்கு ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சது, கீழே எப்பயுமே தண்டாயுதபாணியை பார்த்துட்டு, ஏன்னா அறுபடையில் உள்ள அவர் தான் ஒருவர், அவரை பார்த்துட்டு மேலே போய் அதுக்கப்புறம் செந்தில் ஆண்டவரை பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் நன்றி, வணக்கம்.